முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா உள்ளிட்ட அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய கோரியும் மேலும் சில கோரிக்கைகளை முன்வைத்தும் ஐக்கிய தேசிய கட்சி கொழும்பிலிருந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது.
சரத் பொன்சேகா உள்ளிட்ட அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்தல், நட்டத்தை எதிர்நோக்கிய நிறுவனங்களை அரசாங்கம் பொறுப்பேற்றமை மற்றும் அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தல் உள்ளிட்ட பல காரணங்களை அடிப்படையாக வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொழும்பு நகரின் சில பிரதேசங்களில் ஒன்று கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஊர்வலமாக ஹைட் பார்க் வரை சென்றனர். கொழும்பு விகார மகாதேவி பூங்காவுக்கு அருகில் ஒரு பேரணி ஆரம்பமானது. கட்சியின் பிரதி தலைவர் கரு ஜெயசூரிய உள்ளிட்ட சிலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
අද දවසේ එක්සත් ජාතික පක්ෂය අපි සියලු දෙනාම එකතු වෙලා තිබෙන්නේ එකම එක් කාරණාවකටයි.
ஒரு விடயத்திற்காக இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் அனைவரும் ஒன்று கூடியுள்ளனர்.
ඒ කාරණාව තමයි අපේ රට බේරගත්ත අභීත සෙනපති වීරෝදාර සරත් ෆොන්සේකා මැතිතුමා අද දේශපාලන සිරකරුවෙක් හැටියට සිරගත කරලා තිබෙනවා.
எமது நாட்டை பாதுகாத்த படை தளபதி சரத் பொன்சேகாவை அரசியல் கைதியாக சிறைப்படுத்தி வைத்துள்ளனர். எவ்வித நிபந்தனைகளுமின்றி அவரை விடுவிப்பதற்கான போராட்டத்தின் முதல் படியே இன்றாகும்.
එතුමාගේ නිදහස උදෙසා විශේෂයෙන්ම කොන්දේසි විරහිත පූර්ණ නිදහස උදෙසා සටන ආරම්භ කිරීමේ ගමනේ පළවෙනි පියවර හැටියට අපිට අද දවස හඳුනන්නට පුළුවන්.
එක්සත් ජාතික පාක්ෂිකයෝ එතුමාට ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වෙන්න කියලා දේශපාලනට පිවිසුන් නිසා තමයි සරත් ෆොන්සේකා මැතිතුමා අද හිරේ ඉන්නේ.
ஐக்கிய தேசிய கட்சியினர் ஜனாதிபதி தேர்தலின் போது அரசியலில் பிரவேசிக்குமாறு சரத் பொன்சேகாவிற்கு வலியுறுத்தியமையின் காரணமாகவே அவர் இன்று சிறையில் உள்ளார்.
අපේ යුතුකමක් වෙන එක්සත් ජාතික පාක්ෂික විදියට එතුමා බේරගන්න කරන්න පුළුවන් හැම දෙයක්ම පෙළපාලි ගිහිල්ලා හරි උද්ඝෝෂණ කරලා හරි විරෝධතාවයක් පාවිච්චි කරලා හරි ප්‍රජාතන්ත්‍රවාදය ආරක්ෂා කරන්න සරත් ෆොන්සේකා නිදහස් කරන්න කියලා අපි අවශ්‍ය කටයුතු කරනවා.
எனவே ஐக்கிய தேசிய கட்சியினர் என்ற வகையில் அவரை பாதுகாப்பது எமது பொறுப்பாகும். ஆர்ப்பாட்டங்களை நடத்தியாவது பேரணியாக சென்றாவது ஜனநாயகத்தை பாதுகாத்து சரத் பொன்சேகாவை விடுவிக்க வேண்டும்.
மருதானையில் மற்றொரு பேரணி ஆரம்பமானது. ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் ரவி கருணாநாயக்க உள்ளிட்ட பலர் அதில் பங்கேற்றிருந்தனர். அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன உள்ளிட்ட பலர் வாக்ஷ் ஹால் வீதியிலிருந்து ஊர்வலமாக ஹைட் பார்க்கை வந்தடைந்தனர். ஹைட் பார்க்கிற்கு அருகில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க பேரணியில் இணைந்து கொண்டார்.
වික්‍රමසිංහ නායකතුමන් පෙරට කොටගෙන එම විවිධ සංවිධානවල නායකයින් මේ මොහොතේ විශේෂ වේදිකාවට එනවා.
ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் நடைபெற்ற கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
මේ ගේම් ගහලා, දේශපාලන ගේම් ගහලා මේක මේ සෙල්ලම කරන්න එපා.
இவ்வாறான அரசியல் விளையாட்டுகளில் ஈடுபடாதீர்கள். ரணில் விக்ரமசிங்க இதனை பொய்யாகவே மேற்கொள்கிறார் எனவும் ஜெனரலுக்கு அவர் ஆதரவளிக்கவில்லை எனவும் இது ஒரு பொய் எனவும் கூறுகின்றனர். நீங்கள் நிமிர்ந்திருந்து இதனை செய்யுங்கள். எதிர்வரும் 15ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு புதுக்கடை நீதிமன்ற கட்டட தொகுதிக்கருகில் இடம்பெறும் எதிர்ப்பு நடவடிக்கைக்கு வருகை தருமாறு தங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். நீங்கள் குற்றமற்றவர் என்பதையும் ஜெனரலுக்காக நீங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதையும் இதன்போது நிரூபியுங்கள் என வேண்டிக் கொள்கிறேன்.
ඇයි ආණ්ඩුව බය? සරත් ෆොන්සේකා කියනකොට බයයි. මානව හිමිකම් කියනකොට බයයි.
சரத் பொன்சேகா என்று கூறும்போது அரசாங்கம் அச்சமடைவது ஏன்? மனித உரிமைகள் எனும் போது ஏன் அச்சமடைகின்றனர்? எமது உரிமையை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் போராடுவோம். சரத் பொன்சேகா சிறைச்சாலையில் இருப்பதற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவைக்கு செல்வதற்கான அனுமதியை எனக்கு தாருங்கள். கைகளை உயர்த்துங்கள். எதிர்க்கட்சித் தலைவர் என்ற ரீதியில் நான் அதனை கையளிப்பேன்.
එහෙනම් මම ඒකේ පක්ෂ නායකයින්ට බාර දෙනවා.
ஆதரவாளர்கள் லிப்டன் சுற்றுவட்டம் வரை சென்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதை அடுத்து கலைந்து சென்றனர்.